சுத்துங்க.
மொத்தம் ஒண்ணே ஒண்ணுதான்.
ஒண்ணுதான், டக்குன்னு சுத்துங்க.
ப்ரோ.
வேற லெவல் கைஸ். எத்தனை நம்பர்னு தெரியலனா. Hello guys, welcome back to PVS gaming channel. இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பன்னி ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. கிளாட்டிங் BUNNY BUNDLE வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நேரத்துல வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுக்கணும். உங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தேன், ப்ரோ எடுங்க ப்ரோ, டாப் 1 எடுங்க ப்ரோ, முகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முந்தனம் ப்ரோ, டாப் 1 எடுங்க ப்ரோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் கஷ்டப்பட்டு வந்து டைம்லாம் அலாரம்லாம் வச்சுன்னு வந்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுல கொஞ்சம் ஒரு மாதிரி சிக்கலாகி போச்சு. அது என்ன சிக்கலாச்சுன்னு நீங்க ஃபுல்லா பாருங்க. நான் வீடியோ கடைசி அந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்காக பண்ண வீடியோ. எல்லாரும் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம 3 மில்லியன் ஃபேமிலியில வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்க. ஒரு ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தரை சேர்த்து விட்டாலும் நம்ம ஈஸியாக 3 மில்லியன் வந்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன நடந்துச்சுன்னு அப்படின்றது நீங்களே கமெண்ட் பண்ணுங்க.
ஸ்டீம் போடுங்க ப்ரோ, பட்டன் போடுங்க ப்ரோ. 10 செகண்ட் தான் ப்ரோ இருக்கு. 10 செகண்ட்.
ஃபர்ஸ்ட் எடு, டக்குன்னு எடுக்கட்டும்.
எடுக்க போற கைஸ், அப்டைன்ட் கைஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பின் பண்றோம், கிடைக்குமான்னு பார்ப்போம்.
ஸ்டார்ட் பண்ணுங்க, எடுங்க எடுங்க.
ஸோ டோக்கன் டவர் தான். நான் எவ்வளோ ஸ்பீடாக வந்து பார்த்தீங்கன்னா சுத்துறேனோ அவ்வளோ ஸ்பீடாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுக்கிறது தான் நம்மளோட பிளானு. கிடைச்சது கடவுளே. என்னடா ஒண்ணுமே கிடைக்கல மாட்டேங்குது
நீங்க அப்பெல்லாம் பாக்காதீங்க ப்ரோ, பட்டு பட்டுன்னு சுத்துங்க ப்ரோ.
சுத்திக்கிட்டே இருங்க.
இதெல்லாம் பாத்துட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு அது
ஸ்பீடா சுத்திக்கிட்டே இருங்க.
கைஸ்.
பட்டு பட்டுன்னு சுத்திக்கிட்டே இருக்கும்.
பார்த்துட்டு இருக்காதீங்க.
சீக்கிரம் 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 சீக்கிரம். ஒன்று ஒரே ஒரு டவர் தான் கிடைச்சிருக்கு இப்போதைக்கு. சுத்திக்கிட்டே இருக்கிற சுத்திக்கிட்டே
சுத்திக்கிட்டே இருங்க,
கிடை கிடைக்க சுத்துங்க.
இருக்கிற சுத்திக்கிட்டே இருக்கிற சுத்திக்கிட்டே இருக்கிற, ஒன்றும் கிடைக்கவே இல்லைடா.
சுத்திக்கிட்டே இருங்க. அந்த 1,00,000 டைமண்ட் வேஸ்டா போனாலும்
1 லட்சமே போனாலும் பரவாயில்லடா. 2 கிடைச்சிருக்கு, 2 கிடைச்சிருக்கு கைஸ்.
மூணு மூணு சுத்தி
கைஸ் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணிருங்க கைஸ். எல்லாரும் ஒரே நேரத்தில் லைக் பண்ணுங்க. ஐயோ நான் வர டைம் வேஸ்ட் பண்ணிட்டேனே.
சுத்திக்கிட்டே இருங்க ப்ரோ.
3 கிடைச்சிருக்கு. என்னடா 3 தான் கிடைச்சிருக்கு.
இன்னும் ரெண்டு தான் ப்ரோ, ரெண்டு தான் ப்ரோ.
சுத்துங்க,
பட்டுன்னு போடுங்க ப்ரோ. இன்னும் போட்டுக்கிட்டே இருங்க ப்ரோ.
நான் போட்டு தான்டா இருக்கேன். ஒரு 10,000 டைமண்ட் போயிடுச்சுடா. 3 4 கிடைச்சிருச்சு.
சுத்துங்க.
மொத்தம் ஒண்ணே ஒண்ணுதான்.
ஒண்ணுதான், டக்குன்னு சுத்துங்க.
ப்ரோ.
கிடைச்சிருச்சு. வேற லெவல் கைஸ். எத்தனை நம்பர்னு தெரியலனா. ஐயோ 1000.
ம்.
சோ சேட் கைஸ். நானும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரை பண்ணேன் அடுத்த செகண்டுக்கு 1000 எப்படா?
1000மா 6ஆ?
ஆறாதான் ஆறாயிரம்
1053டா.
1083?
ஆமாண்டா, அதுக்குமே சரியான ஸ்பீடு சுத்திட்டு இருந்தேன் நானு.
அது இது சில பேருக்கு லக்குல ஒரு 50 100 பேருக்கு டப்புன்னு கொடுத்துருப்பாங்க பண்டிலே.
என்னத்தல ஸோ சேட் கைஸ், பண்டிலே வந்துருச்சு எனக்கு. இப்போ நம்ம வந்து டோக்கன் டவரில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தோன்னா கிளைம் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்குது. ஐயோ கடவுளே, இது அப்படியே அப்படியே கிளைம் பண்ணுமா இல்லை நம்ம தான் கிளைம் பண்ண நினைக்கிறேன். அப்போ பேக் பேக்கு. அடுத்தது வந்து பார்த்தோன்னா இது என்னதுடா, இதுதான் பேக் பேக்கு. அது டெட் பாக்ஸ் நினைக்கிறேன். இது வந்து பார்த்தோன்னா டெட் பாக்ஸ் கைஸ். அடுத்து வந்து பார்த்தோன்னா ஃபேஸோட அந்த டேட்டு ஒன்று. அடுத்து ஒரு எமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்துருக்காங்க. அழகாக டான்ஸ் ஆடுறாப்புல இப்போ பண்ணியை வச்சுக்கினேன். ஏய் பறக்குதுடா இது, ஏய் வேற லெவலில் இருக்குது. செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எமௌண்ட் இருக்குது.
ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே 1000 தாண்டி போயிருக்கான் ப்ரோ.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எப்படா அதுக்குள்ளே 1000 வந்தாங்க? நான் எவ்வளோ ஸ்பீடாக சுற்றுறேன், எல்லாம் ரெடியாக இருந்திருக்காங்க கைஸ்.
அதுதான் ப்ரோ எனக்கும் புரியல. ஒரு நிமிஷத்துல 1000 தாண்டி போகுது.
இதுல இதுல பிஎஸ் ப்ரோ இதுல ஒரு லக் என்றானா 75 ஸ்பின்னுக்கு கேரண்டியா உனக்கு குடுத்துருவாங்க ஒரு டோக்கனு.
1000 ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த BUNNY BUNDLE வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டோம். ஸோ 1053 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிடைச்சிருக்கு. நான் வந்து ஸ்டார்டிங்கில் அந்த ஒரு செகண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் உள்ள போயிட்டு டப்பு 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 டப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணேன். ஆனால் எப்படி எனக்கு 1053 வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் கேட்டதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷெட்யூல் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேக் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தோம். என்னால் முடியல கைஸ். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாரி கேட்டுக்கிறேன். ஸோ நான் ட்ரை பண்ணேன். ஆக்சுவலாக இது என்ன ஆச்சுன்னா அந்த வீடியோ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணேன். அந்த வீடியோ அப்படியே ஃபுல்லாகவே ஸ்டக் ஆயிடுச்சு. நல்ல வேளை நான் மொபைலில் வந்து என்னோட ஒய்ஃப் வந்து பின்னாடி வீடியோ எடுத்ததுனால நமக்கு இந்த ஃபுட்டேஜாவது வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிச்சு. நம்ம எடுக்கிறது அந்த ரியாக்ஷன் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ண முடிஞ்சுச்சு. இல்லைன்னா நான் வந்து அது ரெக்கார்ட் பண்ணி அதை பார்த்தோன்னே நான் வந்து வெக்ஸ் ஆகிட்டேன். இல்லைன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு முன்னாடி 12 மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும் உங்களுக்கு வீடியோ. நான் அப்பயே எடுத்துட்டேன். ஆனால் வந்து எடிட் பண்ணுறதுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நானே வந்து ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டேன். அதனால வந்து என்னால் போட முடியல. ஸோ இதுதான். ஸோ அதுக்கப்புறம் இன்னைக்கு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, ப்ரைட் ஆஃப் தமிழ்நாடு மேட்ச். எல்லாருமே லைவுக்கு வந்துருங்க. ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா லைவுக்கு வர போகிறேன். ஸோ ஜிடி ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வர போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்க, அதை லைவ்ல வந்து பாருங்க. உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்லேயும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போடுவோம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா லைவுக்கு வந்துருங்க. ப்ரைட் ஆஃப் தமிழ்நாடோட டோர்னமெண்ட்டை சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காக பெரிய அந்த அஃபிஷியலாக எப்படி நடத்துவாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்காகவும் உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் வரக்கூடிய அப்கமிங் இ ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா நடத்திட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் சப்போர்ட் கொடுங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு நிறைய தேவை. ஸோ எல்லா தட்டியும் உங்களுக்கு கேட்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான், கம்யூனிட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாய் வார்த்தைக்கு வகை வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க சொல்கிற மாதிரி நான் சொல்ல கிடையாது. எனக்கு நானும் வளரணும், என் கூடயும் இருக்கிறவங்களையும் சேர்த்து வளரணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. இந்த கம்யூனிட்டிக்காக நான் வந்து ஒரு இனிஷியேட் பண்ணியிருக்கேன். என் கூட நின்று நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கம்யூனிட்டியை இன்னும் பெரிய அளவுக்கு கொண்டு போவோம். இது வரைக்கும் நான் வந்து எந்த அளவுக்கு நம்மளோட தமிழ் கம்யூனிட்டியை கொண்டுட்டு போய் விட்டுருக்கேன் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு டீம் இப்போ வரைக்கும் அஃபிஷியலாக ப்ளே பண்ணுதுன்னா அது யாரால எதுக்காக அப்படின்றது அதையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய டீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த இடத்துல இருந்து நம்ம இந்த இடத்துக்கு கொண்டுட்டு போய் விடணும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கங்க. ஸோ இந்த லைவுக்கு வாங்க. லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எந்தெந்த டீம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுதுன்னு அந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஹேட்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காதீங்க. நல்ல கமெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணுங்க. அந்த டீம் ஒரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா பூயா அடிக்கிறாங்க, அவங்க பூயா அடிச்சாதான் பெரிய ஆளு, பெரிய கொம்பு அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. ஆக்சுவலாக அவங்க வந்து ட்ரை பண்றதே பெரிய விஷயம். ஃபர்ஸ்ட் 2 ஸ்டெப் எடுத்து வைக்கிறதா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஏறி மேலே போயிடலாம். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் 2 ஸ்டெப்பை எல்லாரும், எல்லா டீமும், எல்லா இ ஸ்போர்ட்ஸ் பிளேயரும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வைங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அச்சீவ் பண்ணலாம். இது வந்து ஒரு சின்ன ஸ்மால் அட்வைஸ். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த அட்வைஸை கேட்டுக்கிட்டு, ஸோ நீங்களும் உங்களோட டீம் மெம்பர்ஸும் உங்களோட வியூவர்ஸும் எல்லாரும் சேர்ந்து இந்த இ ஸ்போர்ட்ஸ் மேட்சை பாருங்க. உங்க இ ஸ்போர்ட்ஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ஃபேவரட் டீமை சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவங்களோட ஃபேவரட்டான யூடியூபர்ஸ்லாம் நிறைய பேர் வராங்க. ஸோ எஸ்ஆர்எம் ப்ரோ வராரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டி கேமிங், அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் அப்படி சொல்லிட்டு போகலாம் அரிஸ்காரு, ஹிட் தமிழா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்கேஜி, அது நிறைய பேர் வராங்க. இன்னைக்கான மேட்ச்ல வேற லெவலில் இருக்கும் போது, இந்த இன்னைக்கு மேட்ச் வந்து ஃபயரா இருக்கும் போது சீஃப் கெஸ்டா நம்மளோட gaming தமிழ், என்னோட பெஸ்ட், என்னோட பிடிச்ச ஒரு பெரிய யூடியூபரும் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போறாரு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் சப்போர்ட் சப்போர்ட்னு சொல்றதுனால ஹேஷ்டாக் எல்லாரும் சப்போர்ட் சப்போர்ட் போடுங்க. சாரி கைஸ், என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாப் 1 பண்டில் எடுக்க முடியல. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட மிகப்பெரிய ஒரு சாரியை கேட்டுக்கிறேன். நான் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன், வாக்கு கொடுத்துருந்தேன். நீங்களும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருமே லைக் பண்ணுங்க. நம்ம பிரைட் ஆஃப் தமிழ்நாடு டோர்னமெண்ட்டை பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு போனோம். ஸோ பெரிய லெவலுக்கு நீங்கள் கொண்டுட்டு போனீங்கன்னா என்னால் நிறைய டைமண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொண்டு வர முடியும் ப்ரைஸ் மணியாக. ஏன்னா கெரினாட்ட பேசி அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வியூவர்ஷிப் வருது, இந்த மாதிரி வியூவர்ஸ் நிறைய பேர் பார்க்குறாங்க, இது பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க, எடுத்து இந்த மாதிரி எங்கள்கிட்டயும் நிறைய இ ஸ்போர்ட்ஸ் டோர்னமெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டோர்னமெண்ட்டை அப்கமிங் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி நம்ம தமிழ் டீமை நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் டோர்னமெண்ட் ஆர்கனைஸ் பண்ணி பண்ணலாம். ஸோ என்னோட பிஜி லைஃப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு பிஸி ஷெடியூல்லையும் உங்களுக்காக ஒரு டோர்னமெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறேன். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் காசோ பணமோ மணியோ எதுவும் கிடையாது. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் சின்னதாக ஒரு சப்ஸ்கிரைபு, அந்த பெல் சிம்பிள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. லைவ் நோட்டிஃபிகேஷனை எல்லாரும் ஆன் பண்ணிட்டு லைவ் ஸ்டார்ட் பண்ணோடனே 1K views வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் வைக்கிறோம். கண்டிப்பாக 1K views வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ப்ரைட் ஆஃப் தமிழ்நாடை பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு போகிறோம். எல்லாரும் பேசுகிற அளவுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொண்டுட்டு போனோம் கைஸ். அதுக்கு என்னோட பிவிஎஸ் ஆர்மி செல்லக்குட்டிஸ் உங்களால் மட்டும்தான் முடியும். நீங்கள் கூடயே நில்லுங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆயிரலாம் கைஸ். மாசா இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிப்போம், நல்லதே நடக்கும்.